மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். VetriNamathe என்ற இந்த தொடரிலே இதோ இன்று உங்களுக்கு ஒரு சிந்தனை. நண்பர்களே, பேச்சு என்பது, பேசும் திறன் என்பது கடவுள் மனிதர்களுக்கு மட்டும் கொடுத்திருக்கிற ஒரு மிக உயர்ந்த கொடை, மிகச் சிறந்த கொடை. பாருங்கள், நம்மை விட அதிக திறமை வாய்ந்த மிருகங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கு பேச்சு இல்லாததினாலே அவை தம்மையை வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலை. ஆனால் மனிதர்கள் வார்த்தைகளால், நமது பேச்சு திறமையால் நாம் பலவற்றை சாதிக்க முடியும். நண்பர்களே, சில சமயங்களிலே இப்படி கேட்டிருப்பீர்கள், இவன் வாயால கெட்டு போயிட்டான். கிராமத்தில் எப்படி சொல்வார்கள். ஏன்னா ஒரு சிலர் பேச்சு பேசுகின்ற விதம் சரியில்லாததுனால அவர்களுக்கு தோல்வி மேல் தோல்வியும் எதிர்ப்புக்கு மேல் எதிர்ப்பும் வந்து சேர்ந்துவதை நாம் பார்த்திருக்கிறோம் அல்லவா? நண்பர்களே, வாயால கெட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றது உண்மை என்றால், தனது நல்ல பேச்சினாலே இவன் உயர்வடைந்தான் என்பது மிக மிக உண்மையானது. எனக்கு தெரிந்த ஒரு மனிதர், ஏறக்குறைய அறுபது வயதுகளிலே இருப்பவர். அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே சரி கொஞ்ச நேரம் அவர்கிட்ட போய் பேசிட்டு வரணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதனால் அவர் வெளியே போகும்போது, நடந்துட்டு இருக்கும்போது கூடவே அவரோட போய் ஏதாவது ஒரு காரியத்தை பற்றி அவர்கிட்ட பேசுவாங்க. பேசிட்டு வெளியில் வரும்போது மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. காரணம் என்ன? அவர்கிட்ட நாலு வார்த்தை அவர் சொன்னால் போதுங்க, மனசுக்கு நிம்மதி வருது. காரணம், அவர் பேசுவதெல்லாம் இனிய சொற்கள். கடாமுடான்னு பேச மாட்டார், அடுத்தவங்களை புண்படுத்துகிற மாதிரி பேச மாட்டார். அவர் இனிய வார்த்தைகளை, கடுமையான சூழ்நிலைகளை சந்திக்கின்ற போது கூட இனிய வார்த்தைகளை அவர் சொல்வதன் மூலம் அடுத்தவர்களுடைய இதயத்தை அவரால் தொட முடிகிறது. அரண்டு போன இதயங்களுக்கு வளத்தை கொடுக்க முடிகிறது. கஷ்டப்படும் இதயங்களுக்கு மகிழ்ச்சியை தர முடிகிறது. இதுதான் அந்த மனிதரிலே அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் பார்த்த ஒன்று. நண்பர்களே, இனிய சொற்களே இதயத்தின் கதவை திறக்கும் சாவிகள் என்று சொல்லுகிறார்கள். எனவே நாம் இனிய சொற்களை பேசுவதை ஒரு முக்கியமான குறிக்கோளாக கொண்டு அதற்கான பயிற்சியும் தேவைப்பட்டால் எடுத்து நம்முடைய வாயிலிருந்து இனிய சொற்கள் மட்டுமே வரும் என்ற அந்த முனைப்போடு வாழ்ந்தோம் என்று சொன்னால் கட்டாயமாக வாழ்வில் வெற்றி நமதே. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.